Please subscribe Sadhguru Sai Creations.
Instant energy. ரொம்ப சோர்ந்துட்டேன், அங்கே வந்து எனக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனர்ஜி தேவைப்படுது. ரொம்ப சோர்ந்துட்டேன், இன்ஸ்டண்ட்டான ஒரு பவர் தேவைப்படுது. இந்த பவர் பாயிண்ட்னு உடம்புல நிறையா இருக்குது. 72,000 நாடிகளை வர்மத்தில் எதெல்லாம் வந்து சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சொல்லுவாங்க, இன்ஸ்டன்ட் காஃபி இமீடியட்டாக கிடைக்குதா, அந்த மாதிரி பவர் பாயிண்ட். முக்கியமான 2 இடம் இருக்குது. மூணாவது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சிம்பிள், அதுதான் வந்து நம்ம வந்து டக்குன்னு ஸ்டிமுலேட் பண்ணி விடுறது. அதை மெடிக்கேஷனில் என்ன பண்ணுறது, பவர் மருந்தாக என்ன எடுத்துக்கலாம், இமீடியட்டாக ஒரு மருந்து தேவைப்படுது, என்ன பண்ணலாம்? வணக்கம், உங்கள் mayan senthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, மருத்துவ பகுதியும் கூட. Instant energy. ரொம்ப சோர்ந்துட்டேன், அங்கே வந்து எனக்கு இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனர்ஜி தேவைப்படுது. ரொம்ப சோர்ந்துட்டேன், இன்ஸ்டண்ட்டான ஒரு பவர் தேவைப்படுது. இந்த பவர் பாயிண்ட்னு உடம்புல நிறையா இருக்குது. அந்த பவர் பாயிண்டில் 72,000 நாடிகளை வர்மத்தில் எதெல்லாம் வந்து சூப்பராக இன்ஸ்டண்ட்டாக கிடைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா சொல்லுவாங்க, இன்ஸ்டன்ட் காஃபி இமீடியட்டாக கிடைக்குதா, அந்த மாதிரி பவர் பாயிண்ட். முக்கியமான 2 இடம் இருக்குது. மூணாவது வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு சிம்பிள், அதுதான் வந்து நம்ம வந்து டக்குன்னு ஸ்டிமுலேட் பண்ணி விடுறது. அடிக்கடி சொல்லுவேன் பவர் பாயிண்ட். எப்பேற்பட்ட வலியாக இருந்தாலும் இந்த கையை அமுக்குனா சரியாகும்னு சொல்லியிருக்கேன். இது வந்து வலினால கிடையாது, பவர் உடம்புல ஜெனட்டிக் ஆகிடுச்சுனாக்கா, உருண்டு ஓட ஆரம்பிச்சிருச்சுனாக்கா, இங்கே ஏன் அமுக்குனாக்கா பெயின் ரிலீஃப் ஆகுது. அப்படின்னா சக்தி ஓட்ட பாதையில் மிக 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 முக்கியமானது இந்த இது. இப்போ என்ன பண்ணி இன்ஸ்டண்ட்டாக நான் ரொம்ப டல்லாக இருக்கேன், களைப்பாக இருக்கேன், இல்லை medicine எடுத்துகிட்டு இருக்கேன், நான் சிக்காக இருக்கேன், நான் மெடிக்கேஷனில் இருக்கேன், அழகாக டெய்லி இந்த கையை மட்டும் அமுக்கிக்கிட்டே இருங்க. உங்களுக்கு உடம்புல உள்ள உபாதைகள் இருக்காது, டென்ஷன் இருக்காது, ஆனால் இன்ஸ்டண்ட்டாக ஒரு எனர்ஜி கிடைக்கும். அப்படியே எடுத்துக்கிட்டிங்கனாக்கா இந்த கையில் இந்த இடம், அதை அப்படி பண்ணிங்கன்னா அந்த இடத்துல ஒரு முட்டு இருக்கும். இந்த இடம் அமுக்கிட்டிங்கன்னா ஒரு சதம் இருக்குது. இதுதான் முக்கியம். இதை வந்து ஒரு 25 டைம்ஸில் கிளாக் வைஸ் 1 2 3 4 5 இதை நல்லாவே ப்ரெஷர் பண்ணலாம். அடுத்தது ஒரு முறுக்கு. என்ன முறுக்கு பண்ணுறோம்? இங்கே முக்கியமானது. இங்கே என்ன பண்ணுறோம், ஹார்ட்டில் என்ன சொல்லுவோம், ஹார்ட்டில் பிளாக் இருந்தாலோ இல்லை வந்து பிரச்சனையும் அப்படியே மயக்கமாக இருக்கும் பொழுது இங்கே தட்ட சொல்லுவாங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10 அந்த மாதிரி. அப்போது எங்கே முக்கியமான பாயிண்ட்டுக்கு எனர்ஜி பாயிண்ட் இருக்குது? அப்படி திருப்பினீங்கன்னா இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இது எனர்ஜி பாயிண்ட். நல்ல ஹை ஃபீவர் இருக்குது, உங்கள் 100க்கு மேலே டிகிரி போயிடுச்சு, இந்த இடத்துல ஒரு அக்கு பஞ்சர் பாயிண்ட் போடுவாங்க, இமீடியட்டாக சரியாயிடும். சரி, நீடில் யூஸ் பண்ணல, அப்போ என்ன பண்ணணும், இந்த கையை வச்சு இந்த இடத்துல அமுக்கணும். இமீடியட்டாக டக்குன்னு ஒரு எனர்ஜி எங்கேருந்து வந்ததுனே தெரியாது, அழகாக இந்த இடத்துல ஸ்டிமுலேட் பண்ணணும். தட்டிட்டு நல்லா கேட்டுக்கோங்க, ஃபஸ்ட்டு இதை யூஸ் பண்ணணும், இந்த விரல் இதை ஒரு 25 டைம்ஸ். அடுத்தது அப்படியே அடுத்த ஸ்டைல் இந்த இடத்துல அமுக்கிறது, இந்த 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 இடம் இப்படி அமுக்குனீங்கன்னா அந்த இடத்துல ஒரு மேடு இருக்கும், இந்த மேடு இந்த இடத்துல அமுக்கணும் ஒரு 10 டைம்ஸ். அப்படியே இங்கே வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம், தட்டுறோம், 1 2 3ன்னு ஒரு 10 தட்டு. அப்புறம் ஒரு முறுக்கு இப்படி.
நல்லா. அப்புறம் பார்த்திங்கன்னா எங்கே ஃபீவர் போச்சுன்னே தெரியாது. ஃபீவருக்கு திடீர்னு வந்து மூட்டு வலிலாம் எங்கே இருக்கலாம் காணாமல் போயிருக்காது எனர்ஜி. இந்த லெஃப்ட்லேயே பண்ணலாம், ஏன்னா எல்லா சேனல்ஸும் சூப்பராக இருக்கும். ஆனால் இங்கே ஆரம்பிக்கிறோம் 1 2 தட்டுறது 3 திருவுறது 4. இதுதான் அந்த சீக்ரெட் எனர்ஜி பாயிண்ட். உங்களுக்கு தலை வலிக்குதா? இங்கே அமுக்கி பாருங்கள், ஒரு 20 தடவை அமுக்கி பாருங்கள், டக்குன்னு எங்கே போச்சுன்னு தெரியாது. தலைக்கு ஆக்சிஜன் ப்ளஸ் பிளட் சூப்பராக கொண்டு போயிடும். இமீடியட்டாக எந்த சேனல் எங்கெங்கே போதுமோ அந்த 5 எலமெண்ட் சேனலில் சூப்பராக கொண்டு போயிடும். அடுத்தது எனர்ஜி பாயிண்ட்னு இருக்கிறது அளவில்லாத சக்தியை கொடுக்கறது. இந்த பாடி முறுக்கிறது, டயர்டாக இருக்கிறதெல்லாம் காணாமல் போயிடும். இங்கே ஒரு அடுத்தது இங்கே போகிறோம், எங்கெங்கெல்லாம் சர்க்குலேஷன் கம்மியாக இருக்கோ அதெல்லாம் கொண்டு வந்துடும். அடுத்தது இந்த முறுக்கு முக்கியமாக இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்குது, இங்கே ஒரு பாயிண்ட் இருக்குது. அது நான் தனியாக பண்ண தேவையில்ல, முறுக்குனால எல்லாமே சரியாயிரும். இப்படி இப்படி ஜஸ்ட்டு இந்த மாதிரி அது ரெண்டு கையிலையுமே பண்ணலாம். இதை பண்ணாலே போதுமான விஷயம். உங்கள்கிட்ட இன்ஸ்டன்ட் எனர்ஜி தானாக கிடைக்கும். அடுத்தது மெடிக்கேஷன். இது சொன்னதான் குட்டி குட்டியான விஷயம். அந்த மெடிக்கேஷனில் என்ன பண்ணுறது? பவர் மருந்தாக என்ன எடுத்துக்கலாம்? இமீடியட்டாக ஒரு மருந்து தேவைப்படுது, என்ன பண்ணலாம்? வீட்டுக்கு வெளியிலே கிடைக்கும் அருகம்புல். அருகம்புல் சும்மா இல்லைன்னா பவுடராகவே கிடைக்கிது. கால் டீஸ்பூன் கொதிக்க வச்சு குடிச்சு பார்த்தீங்கன்னா எங்கேருந்து எனர்ஜி கிடைக்கும் தெரியாது. ஏன்னா அங்கே தான் அந்த வழியில் இருக்கக்கூடிய சக்தி கொடுக்கக்கூடிய, வாங்கி வச்சிருக்கக்கூடிய, அதாவது பேங்க் மாதிரி வாங்கி வச்சுருக்க சக்தி அதான் அருகம்புல். அதனால தான் அருகம்புல்லை சாமி கும்பிட்றதுக்குலாம் வைக்கிறாங்க. அருகம்புல்லை தோளத்தில் கட்டுறாங்க, அருகம்புல்லை விநாயகருக்கு போடுறாங்க, அருகம்புல்லை ஒரு இடத்துல குத்தி வைக்கிறாங்க ஆண்டனா மாதிரி. காரணம் எல்லா ஃபோர்ஸையும் சக்தியும் இழுத்து வச்சுருக்கோம். அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், பொடியாகவே கிடைக்கிது. அதை வாங்கி ஒரு டீஸ்பூன் போட்டு கொதிக்க வச்சா இமீடியட்டாக. இது மெடிக்கேஷனில் வருது. மெடிடேஷனில் என்ன வருது? தாமரை, இது ஒரு டிஷ் ஆண்டனா மாதிரி. இது மெடிடேஷனில் வருது. தூக்கி என்ன பண்ணுறோம், தலையில் அப்படி வச்சுக்கிறோம். எப்போல்லாம் நீங்கள் ஃபீல் ஃப்ரீயாக இருக்குன்னு நினைக்கிறீங்க, ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இந்த தாமரையை தூக்கி தலையில் வைங்க. கண்ணை மூடிக்கோங்க, உங்களோட எண்ணத்தை இங்கே வைக்கிறீங்க, அவ்வளோதான், சிம்பிள். இதுக்கு மந்திரம் தேவையில்லை. தேவைப்பட்டால் ஓம் மனசில் சொல்லிக்கலாம், இல்லை ஓம் போட்டு காதில் கேட்டுக்கலாம். இந்த அழகாக தாமரை இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஓட்டை ஒன்று இருக்கும். கரெக்டாக இப்படி வச்சிட்டிங்கனாலே இந்த இதோட கேப் இருக்கும். இந்த கேப்பை தான் தூக்கி இப்படி வைக்கிறோம். சென்டரில் அப்படி உடம்பு நேராக வச்சுக்கணும். விட்டுடுங்க, சுவாசத்தை மட்டும் ரிலாக்ஸாக மூச்சை எடுத்து தனியாக விடுங்க. உங்களோட எண்ணத்தை புருவத்துக்கு மத்தியில் வைங்க, போதும். என்னால் அது வைக்க முடியலையா, ஒன்றும் வேணாம், சிம்பிளாக சும்மா உட்காந்து ப்ரீத்தை மட்டும் டீப் ப்ரீத், எக்ஸேல் இன்ஹேல் மட்டும் படுங்க. என்னமோ ஒரு சக்தி உடம்புல பரவுறது நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். அதுதான் என்னமோன்னு கிடையாது. எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஃபீல்டை இந்த 5 விரல், இங்கே ஒரு 5 விரல், 10 அப்படி அழகாக எடுத்து இந்த சேனலில் நரம்பு வழியாக உடம்புக்கு கொடுக்கும் பாருங்கள். சோலார் பிளெக்ஸ்லேருந்து எல்லாம் போய் போய் பிரித்து கொடுக்கும். இமீடியட்டாக நடக்கும். இது இன்ஸ்டன்ட் எனர்ஜி கொடுக்கும். அதான் மெடிசனுக்கு வந்து மெடிக்கேஷன் எடுக்கும் பொழுது அருகம்புல், மெடிடேஷன்னா இது ஒன்று போதும். அடுத்தது Pressure Points சொன்னோம் பார்த்தீங்களா? இதுவே இருந்தாலே நமக்கு எப்போல்லாம் சோர்ந்து விழுகிறோமோ எனர்ஜி கிடைக்கும். ஏதாவது ஒரு பெரிய வியாதிக்கு மருந்து எடுத்துகிட்டு ரொம்ப டயர்டாக இருக்கும், இதை மட்டும் சிம்பிளாக பண்ண சொல்லுங்கள், சூப்பராகிடும். இல்லை நான் எப்பொழுதுமே நல்லா இருக்கணும், நான் இப்போ நல்லா இருக்கேன், நான் எப்பொழுதுமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க இப்போலேருந்து இது பண்ண ஆரம்பிக்கலாம்.
தலை வலிக்குது, இன்றைக்கி உள்ள பிரச்சனை, மொபைல் பார்க்குறீங்க, ஒரு மாதிரி கிருன்னு இருக்கு, இல்லை சிஸ்டத்துலேயே இருக்கீங்க, முடிச்சுட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு சும்மா இந்த மட்டும் ஜஸ்ட்டு இந்த ரெண்டு சைடு அமுக்கணும். அமுக்கி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்கும். அடுத்தது இந்த சைடில் சும்மா அப்படியே பண்ணி விட்டுடுங்க. அப்புறம் தட்டிட்டு ரெண்டு கை இப்படி இப்படி பண்ணிவிட்டு விடுங்க, ஃப்ரீ ஆயிடும். ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமான ஒரு பாயிண்ட்ஸ். இன்ஸ்டண்ட்டாக நம்மளை எனர்ஜி பண்ணிக்கக்கூடிய சில விஷயங்கள் எவ்வளோ இருக்குது. ஆனால் இதெல்லாம் ரெகுலர் பண்ணி பாருங்கள், முகம் பளிச்சுன்னு இருக்கும், டென்ஷன் இருக்காது, ஸ்ட்ரெஸ் இருக்காது. எனர்ஜி இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கலாம், பேட்ரி சார்ஜ் ஆன மாதிரி. இதுதான் ஆட்டோ சிஸ்டம் ஆஃப் பேட்ரி. எப்படி சோலார் பிளேட்லேருந்து எடுக்குது, சோலார் பிளேட் வைக்கிறோம், அது கரண்ட் எடுத்துக்குது, அது மேலே லைட் எரியுது. அதேமாரி இதெல்லாம் போட்டோம்னா நம்ம தலை இருக்குது பார்த்திங்களா, அது சோலார் பிளேட் மாரி வேலை செய்யும். இந்த வெள்ளை இது இருக்குது பார்த்திங்கன்னா சோலார் பிளேட் மாதிரி வேலை செய்யும். அது கண்ணுகள் சோலார் பிளேட் மாதிரி வேலை செய்யும். கை நகங்கள் சோலார் பிளேட் மாதிரி வேலை செய்யும். கால் நகங்கள் சோலார் பிளேட் மாதிரி வேலை செய்யும். அப்போ பாருங்கள், உடம்பு எங்கெங்கே இருந்தெல்லாம் ரிசீவிங் கிடைக்குமோ அத்தனை ரிசீவ் பண்ணக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம பொழுதும் பார்த்துட்டு இருந்தோம். மருந்தாகவும் தட்டு வைத்தியமாகவும் அக்குப்ரெஷராகவும் ப்ளஸ் மெடிக்கேஷனாகவும் மெடிடேஷனாகவும் அத்தனையுமே நான் சொல்லியிருக்கேன். எல்லாம் ரொம்ப சிம்பிள். எல்லாம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கவங்களாம் அதை செஞ்சு பாருங்கள். வீட்டிலேயே அடைஞ்சு கிடக்குறாங்களா டார்க் பிளேஸில், என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அடுத்த இடத்துல போய் மொபைல் நோண்டி அதில் எல்லாம் தேவையில்லாமல் போய் அதில் போய் லாக் ஆகி அதில் அடிக்ட் ஆகி இந்த மாதிரி குட்டி குட்டியாக பண்ணிவிட்டு இது மாதிரி நம்ம வீட்டில் கொஞ்சம் கார்டனில் இது மாதிரி பண்ணிட்டு வந்தோம்னாலே போதுமான விஷயந்தான். நம்ம பெரிய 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 விஷயங்கள் சைக்காலஜிக்கல் லாக் ஆகாமல் டிப்ரெஷன் லாக் ஆகாமல் நம்மளை நம்மளையே புதுப்பிச்சுக்கிற ஒரு விஷயந்தான் இந்த எனர்ஜியை பூஸ்ட் பண்ணிக்கிற விஷயம். ஸோ நிறைய விஷயங்கள் மெடிடேஷனில் இருந்தாலும் நம்மளை இன்ஸ்டண்ட்டாக டக்கு டக்குன்னு எனர்ஜி ஆக்கிக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த மெடிடேஷன். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.